Hi, welcome to Maadi vivasaayam. அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருவிழா நல்வாழ்த்துக்கள். திரு அண்ணாமலையாரின் சன்னதியில் ஏற்றிய தீபமானது நமது அனைவரது வாழ்விலும் ஒளிபெயர வேண்டும் என்று எல்லாம் வல்ல திரு அண்ணாமலையாரிடம் வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம வீட்டில் karthigai Deepam வந்து ஏற்றுனது தாங்க. ஈவினிங் வந்து அண்ணாமலையார் சன்னதியில் தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் தாங்க எப்பயுமே நாங்கள் வழக்கம். எங்கள் அம்மா வீட்டு சைடில் இருந்தும் சரி, எங்கள் வீட்டு சைட்லேயும் சரி, அண்ணாமலையார் கோவிலில் தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் மலையில் நாங்கள் வந்து பூஜை ரூமில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அருகால் வாசல் எல்லாம் வந்து விளக்கேற்றிடுவோம். இந்த தடவை வந்து எப்பயுமே நான் வந்து குத்து விளக்கு ஏற்றி வைப்பேங்க. நம்ம நிலவாசப்படியிலையும் சரி, பூஜை ரூமில் வந்து ரெண்டு செட்டு குத்து விளக்கு ஏற்றி வைப்பேன். இந்த தடவை பயங்கர மழை இருந்ததுனால ஏற்ற முடியுமா முடியாதா, இல் அது இல்லாமல் எங்கள் தெருவில் வாசலில் வேறு வந்து தண்ணி நின்றுட்டே இருக்குங்க. ஆனால் நான் இறைவனோட அருளால் கரெக்டாக மழை வந்து தீபத்துக்கு முன்ன நாள் நின்றுச்சு. அதனால் வாசலில் நின்றுட்டு இருந்த தண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வடிஞ்சிருச்சுங்க. கரெக்டாக நம்ம வாசலில் மட்டும் அழகாக கோலம் போட்டு கலர் அடித்து இல விளக்கு ஏற்றுற அளவுக்கு வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் எந்த வருஷம் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தெ வாசலுக்கு வந்து தெ தெருவில் வந்து சிமெண்ட் ரோடு வேறு போட்டிருக்காங்க, கவர்மெண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால நல்லா அழகாக பெரிய கோலமாக போட்டு கலர் அடித்து விளக்கேற்றணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் மழை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்ததுனால தண்ணி வேறு தேங்கிட்டே இருந்தது, கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் ச அப்புறம் தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சுங்க. கரெக்டாக தீபத்தன்னைக்கு முத நாள் மழை நின்றுச்சு. அதுக்கப்புறம் நமக்கு வந்து நல்லாவே மன நிறைவோடு ஏற்றுற அளவுக்கு வாசலில் வந்து கோலம் போட்டு கலர் கலர் பண்ணி, அதுவும் ஈவினிங் வரையும் மழை வேறு வர மாதிரியே இருட்டிக்கிட்டே இருந்துச்சுங்களா மேகம். அதனால் வந்து காலையில் ஒரு கோலம் போட்டுட்டு திரும்பி கலர் அடிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேங்க. சரி பார்ப்போம், ஈவினிங் வந்து மழை இல்லைன்னா அதுக்கு மறுபடியும் கலர் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஈவினிங் மழை இல்லை, அதனால் நல்லா மறுபடியும் வாசல் தண்ணி தெளித்து கோலம் போட்டு கலர் படித்து விளக்கேற்றுறதுக்கு வாசல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு அறுபது தீபம் ஏற்றுனேங்க. இது என்னோடய பூஜை ரூமு. பூஜை ரூம்லேயும் வந்து நல்ல விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு அகல் தீபமும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து வாசலில் வந்து வாசல்லையும் மெ நிலவாசப்படியிலையும் விளக்கேற்றியாச்சுங்க. இப்படி தான் நம்ம வந்து karthigai Deepam கொண்டாடினோம். அதுக்கப்புறம் அன்றைக்கி கார்த்திகை அன்றைக்கே நம்ம மாடியிலையும் கொஞ்சம் காய்கறிகள்லாம் கிடச்சிச்சு, அதையும் அறுவடை பண்ணோம். என்னென்ன காய்கறிகள்னு பார்க்கலாங்க. avaraikkaai பாருங்கள், நிறைய பூச்சி வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் இப்போ லாஸ்ட் வீடியோவிலே சொல்லியிருந்தேன், இந்த கருப்பு கலரில் ஒரு வண்டு வருதுங்கன்னு சொல்லி. அந்த வண்டு வந்து அந்த இலையையும் தொலை போட்டுருது, அதுக்கப்புறம் வந்து காயிலையும் தொலை போட்டுருதுங்க. ஆனால் நல்லா கொத்து கொத்தாக நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க avaraikkaai.
இந்த மழை இருந்துகிட்டே இருக்கும்போது இந்த பூச்சி வரலைங்க. ஆனால் மழை வந்து நின்றுச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் கழித்து அந்த பூச்சியெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வெங்கரி கத்திரிக்காய் வந்து ப்ரூனிங் பண்ணி விட்டுருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா லாஸ்ட் வீடியோவில். போட மழையில் வந்து வேர் வந்து சரிஞ்சிருச்சுன்ட்டு. அது பாருங்கள், இப்போ ப்ரூன் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு புதிய த துளிர் வருது. அதுக்கப்புறம் கொஞ்சம் யானை தந்த வெண்டை இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. அது இதில் ஒரு மூ ரெண்டு காய் சரியாக கவனிக்காமல் விட்டுட்டேன், அது அப்படியே முத்திருச்சு. அதை எல்லாமே அப்படியே விதைக்கி விட்டுறலான் இருக்கிறேங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த தடவை நிறைய புடலங்காலாம் பிஞ்சு வச்சுருக்குதுங்க. நீட்டை புடலை, அதுக்கப்புறம் குட்டை புடலை எல்லாம் வந்து. இங்கே ஒரு சொரக்காய் பாருங்கள், மேலே பந்தலுக்கு மேலே இருக்குது ஒரு சொரக்காய் வந்து குடுவை சொரை, சிட்டு சொரை. அது என்னால் பறிக்கவே முடியல, எட்டி வீடியோவும் எடுக்க முடியல. இங்கே பாருங்கள், அந்த இலைக்கு அடியில் போய் மறைஞ்சிட்ட மாதிரி நல்லா மறைஞ்சிட்ருக்குது அந்த இதில். அப்புறம் அதுக்கு ஒரு முட்டு கொடுத்துருந்தேன் பைப்பு வந்து பார்த்திங்களா அந்த அப்புறம் அது என்னால் பறிக்க முடியல. அப்புறம் அந்த முட்டு கொடுத்த பைப்பை எடுத்துட்டு அதுக்கு அப்புறம் தான் என்னால் பறிக்க முடிஞ்சது. இங்கேயும் வந்து பாருங்கள், வெண்டைக்காய் வந்து யானை தந்த வெண்டை முத்திருச்சு. இதுவும் அப்படியே விதைக்கி தாங்க விட போகிறேன். ஸோ இது பறித்தாலும் சமைக்க முடியாது, அதை அப்படியே நம்ம வந்து விதைக்கி விட்டுறலாம். இதுலேருந்து விதையை நம்ம சேகரிச்சுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் விதை கே காயெல்லாம் பறிச்சிட்டோம். இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் காய்களெல்லாம் பறித்ததுக்கப்புறம் அதை நடுத்தரமாக இருக்கும் பொழுது தான் நம்ம விதைக்கி விடணும், அது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மழைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மொசைக் வைரஸ் மாதிரி இந்த வெண்டைக்காயில் வந்து ஒரு வெளிர் பச்சை நரம்பு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது. அது எதனாலனே தெரியலங்க. ஆனால் நான் சத்துக்களுக்கு தேவையானது லிக்விட் ஃபெர்டிலைசராக இருக்கட்டும், காய்கறி கழிவு உரம், அப்புறம் வந்து மண்புழு உரம் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அப்படி இருந்தும் வந்து இந்த மாதிரி ஆகுது. அதுக்கப்புறம் இப்போ இந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா பெருச்சாளி தொல்லை என்னால் தாங்கவே முடியலைங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் த்ரீ இயர்ஸாக வந்து ஒரு தடவை கூட பெருச்சாளியே வந்ததில்லை. நான் நிறைய வீடியோஸ் பார்க்கும்பொழுது எல்லோரும் நிறைய பேர் சொல்லுவாங்க, எலி தொல்லை பெரிய தொல்லையாக இருக்குது, அணில் தொல்லை இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம மாடியிலலாம் இந்த தொல்லைகள்லாம் இல்லையே, பரவாயில்லையே அப்படின்னு நான் நினச்சேங்க. ஆனால் இந்த மழைக்கு அப்புறம் வீடு சுற்றி தண்ணி நிற்கிறதுனால இது இந்த பெருச்சாளி என்ன பண்ணுது, அது ஏதாவது எடுத்து சாப்பிட்றதுக்கு வருதா, இல்லை ஸ்டோர் பண்ணி கொண்டு போய் அந்த தொட்டிக்குள்ளே வைக்கிறதுக்கு வருதா, எப்படி வருதுன்னே தெரியலங்க. ஆனால் சைடில் வந்து இந்த கேபிள் ஒயர்லாம் போகுது, அது வழியாக ஒரு வேளை ஏறி வருமானு ஒரு சந்தேகம். ஏறி வந்து ஃபுல்லாக வந்து சின்ன சின்ன நாற்றெல்லாம் போட்டு வச்சுருந்தேங்க. நிறைய தக்காளி நாற்று, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் பாருங்கள் நம்ம வச்சோம் இல்லைங்களா, அதுவும் நல்லா வந்து முளைச்சி வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இந்த நாற்றுகள் எல்லாமே தக்காளி நாற்று, இது பீட்ரூட்டுங்க. நம்ம லாஸ்ட் டைம் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த பீட்ரூட்டுமே நல்லா மழையில் எப்படி தப்பிச்சு நல்லா வந்துட்டுருக்குதுங்க பீட்ரூட்டு. அதுக்கப்புறம் முன்னாடி காமிச்சது முட்டைக்கோசு, காலிஃப்ளவரு, அது எல்லாமே நாற்று நல்லா வந்துட்டுருக்கு.
இந்த பெருச்சாளி சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா நீட்டு சொரக்காய் வந்து போட்டிருந்தேங்க. நல்லா வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் நல்லா வளர்ந்து வந்து ஒரு ஒரு முழம் அளவுக்கு வளர்ந்து வந்துருச்சுங்க. அது என்ன பண்ணுச்சுன்னா அந்த மண்ணை நோண்டி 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 அந்த செடி எல்லாமே பிடுங்கி போட்டுருச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து கொடி அவரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பந்தலை பிடிச்சி பூக்களே வைக்கிற அளவுக்கு ஸ்டேஜில் வந்துருச்சுங்க. அதுவும் ஃபுல்லாகவே பிடுங்கி போட்டுருச்சுங்க. இதே மாதிரியே பண்ணிகிட்ருக்கு பெருச்சாளி, என்னன்னே தெரியலை. என்னால் இது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியலைங்க. வேறு யாராவது தெரிஞ்சால் ப்ளீஸ் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், இது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம். இது வந்து மண்ணை வந்து ஏன்னா நோண்டி நோண்டி போட்டுகிட்டே இருக்குது. எனக்குவே இது புதுசாக இருக்குதுங்க. நான் நான் இது முன்னாடி இது மாதிரி பார்த்ததில்ல, என்னோடய மாடி தோட்டத்துக்கு வந்ததும் இல்லை. இப்போ என்னென்னா இந்த மாதிரி பெருச்சாளி வந்து பிடுங்கி பிடுங்கி போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு செடியை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுச்சுங்க. இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடியில் பறித்த காய்கறிகள். ஒரு சிட்டு சொரை, கொஞ்சம் வெண்டைக்காய், கிரேப் சில்லிங்க இது. அதுக்கப்புறம் ரெண்டு செம்பருத்தி பூ, கொஞ்சம் ஜாதி மல்லிப்பூ, கொஞ்சம் avaraikkaai, அதுக்கப்புறம் ரெட் பியர் டொமேட்டோங்க, kudam thakkaali, அப்புறம் ஒரு லெமன். Thanks for வாட்சிங்.